தாராபுரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்தநாள் விழா பிளக்ஸ் பேனர் கிழிப்பு. திமுக உட்கட்சி பூசல் காரணமாக அக்கட்சி தொண்டர்கள் இடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் பிளக்ஸ் பேனர் அண்ணா சிலை அருகே பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு வைக்கப்பட்டிருந்த பிளக்ஸ் பேனர் கிழிக்கப்பட்டிருந்தது. சம்பவம் திமுக கட்சி நிர்வாகிகளிடம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்தநாள் விழா நேற்று திமுக நகர செயலாளர் முருகானந்தன் தலைமையில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி முன்னிலையில் அண்ணா சிலை பகுதியில் நேற்று மாலை 71 கிலோ கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் அதே பகுதியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் KS தனசேகரனின் ஆதரவாளர்கள் அனுமதியின்றி பிளக்ஸ் பேனர் வைத்திருந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு மர்ம நபர்கள் சிலர் KS Dhanasekar ஆதரவாளர்கள் வைத்திருந்த பிளக்ஸ் பேனரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவுருவப் படத்தையும் அதில் இருந்த ஆதரவாளர்கள் புகைப்படம் அடங்கிய பேனரையும் கிழித்துவிட்டு சென்றனர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் நிர்வாகிகளின் உட்கட்சி பூசல் அக்கட்சி தொண்டர்கள் இடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் திமுக நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன் தலைமையில் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் துணை கண்காணிப்பாளர் கலையரசனிடம் பேனர் கிழித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 50க்கும் மேற்பட்ட திமுகவினர் மனு கொடுத்தனர். இதனால் தாராபுரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பு: தாராபுரம் முன்னாள் நகர செயலாளரும் தற்போதைய தலைமை செயற்குழு உறுப்பினருமான KS Dhanasekar ஒரு அணியினராகவும், தற்போதைய தாராபுரம் நகர செயலாளராக இருந்து வரும் முருகானந்தம் மற்றொரு அணியாகவும் இருந்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் தனித்தனியாக ஆதரவாளர்களை சேர்த்துக் கொண்டு கடந்த 7 மாத காலமாக கருத்து வேறுபாடுடன் கட்சி பணிகள் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.